Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். anna university கேஸில் சத்தம் இல்லாமல் சில விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. எல்லாமே சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான், பட் எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ். இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. என்னத்துக்காக அப்படின்னா, சென்னையோட கமிஷனர் அருண் இருக்காங்கல்ல, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இதை எதிர்த்து இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள இந்த பெட்டிஷன் வந்து விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல சென்னை ஹைகோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அருண் அவர்கள் வந்து இந்த anna university கேஸ்ல ஆரம்பத்திலேயே ஒரு முன்முடிவோட பேசினாங்க, சரியான நடவடிக்கை இல்லை. அதே மாதிரி பிரஸ் மீட் வந்து கொடுத்தது என்னத்துக்காக கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. எஃப்ஐஆர் வந்து லீக் ஆனது, அதுக்கு ஒரு ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷன் கிடையாது. அது இல்லாம இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கப்பவே சார் அப்படிங்கிற ஒரு நபர் இல்லவே இல்லை அப்படின்னு பிரஸ் மீட்லயே எப்படி அவங்க சொல்ல முடியும்? இதை மாதிரி பல காரணங்களை வச்சு தான் இந்த கேஸை கமிஷனர் வந்து சரியா ஹேண்டில் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு உத்தரவு அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. பட் ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த விஷயத்துல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஒருவேளை கமிஷனர் அவர்கள் சொன்னதெல்லாம் சரிதான், எஃப்ஐஆர் வந்து லீக் ஆனது ஒரு இன்டர்நெட் கிளிச் நடந்ததுனால தான் லீக் ஆச்சு, ஸோ அதை யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஒரு நடவடிக்கை இல்லை, ஃப்ளைட் மோடில் தான் மொபைல் இருந்தது அப்படின்னு கமிஷனர் சொன்னாங்க. ஸோ ஃப்ளைட் மோடில் தான் இருந்தது அப்படின்னா அதுக்கான ஆதாரம் சார் அப்படிங்கிற நபர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் சொன்னாங்க. ஸோ சார் அப்படிங்கிற நபர் இல்லை அப்படின்னா அதுக்கான ஆதாரம் இதெல்லாம் கொண்டு போயிட்டு ஹைகோர்ட்ல கொடுத்தாங்க அப்படின்னா ஹைகோர்ட்டு சரி கமிஷனர் பேசுனது சரிதான் அப்படின்ட்டு அவங்களே அந்த நடவடிக்கை எடுக்க வேணாம் அதை மாதிரி முடிவுக்கு வர போறாங்க. பட் அந்த ஆதாரத்தெல்லாம் கொடுக்காம கமிஷனர் பேசுனது சரிதான் அப்படின்னு அந்த ஆதாரத்தை கொடுக்காம இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குற்றவாளி gnanasekaran இருக்கான்ல, அவனை என்கவுண்டர் பண்றதுக்கான முயற்சி அப்படிங்கிறது நடந்து அதுக்கப்புறம் அந்த விஷயம் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, 23ஆம் தேதி அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள அந்த மாணவி வந்து பாதிக்கப்படுறாங்க. 24ஆம் தேதி சாயங்காலம் 4 மணிக்கு அவங்க கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு 4-5 மணி நேரத்துக்குள்ளேயே போலீஸுக்கு வந்து இந்த gnanasekaran மேல சந்தேகம் வந்து ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு விசாரணை அப்படிங்கிறத நடத்துறாங்க. 24ஆம் தேதி நைட்டு ஒரு 9 மணி 10 மணி ரேஞ்சில் இந்த ஞானசேகரன்ட்ட விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. அவன் ஸ்டேஷன் வந்திருக்கான். பட் அவன் வந்த கொஞ்ச நேரத்திலேயே அரசியல்வாதிகள் பெரிய பெரிய ஆளுங்க இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க ஃபோன் பண்ணி ஞானசேகரனை விடுங்க, அவன் இதுல இன்வால்வ் இல்லை, அவனை நீங்க வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் police வந்து அவனை விட்டுருக்காங்க. பட் அடுத்த நாள் கன்ஃபார்ம் தெரிய வருது இந்த gnanasekaran தான் இதை செஞ்சிருக்கான் அப்படின்னு. ஸோ police வந்து திரும்ப இவனை அரெஸ்ட் பண்றாங்க.
அரெஸ்ட் பண்ணி இவனுடைய பாஸ்ட் ஹிஸ்டரியெல்லாம் எடுத்து பார்க்குறப்போ இவனுக்கு பின்னாடி பெரிய கிரைம் ஹிஸ்டரி அப்படிங்கிறது இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20 வழக்கு இருக்கு, நிறைய கேஸ்ல மாட்டியிருக்கான், இதுக்கு முன்னாடி 3 குண்டாசு வாங்கியிருக்கான். இந்த விஷயங்கள் எல்லாம் போலீஸுக்கு தெரிய வருது. அதே டைம்ல இந்த வழக்கம், இந்த anna university வழக்கம் வந்து தமிழ்நாடு முழுக்க யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் ஆதரவு அப்படிங்கிறது வருது. எல்லா எதிர்கட்சிகளும் பேசுறாங்க. அப்படிங்கிறப்போ சரி, இவன் இருந்தான் அப்படின்னா இவனை பத்தி தொடர்ச்சியா அந்த பேச்சு அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். இவன் மேல 20 கேஸ் இருக்கு, இதுக்கு முன்னாடி police என்ன பண்ணாங்க, ஏன் இவனை கைது பண்ணல அப்படின்னு இது வந்து police டிபார்ட்மெண்ட்டுக்கே ஒரு கெட்ட பேரா வரும். ஸோ அதனால இவனை என்கவுண்டர் பண்ணிட்டா ரெண்டு நாள் ஒரு பரபரப்பா இருக்கும், அதுக்கப்புறம் அது அப்படியே மறைஞ்சு போயிடும் அப்படிங்கிற அடிப்படையில police வந்து என்கவுண்டர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. பட் இதை மாதிரி ஒரு நபரை வந்து என்கவுண்டர் பண்ணோம் அப்படின்னா அந்த நபர் யார் யார் கூடலாம் பழகியிருக்கான், யார் யார் கூடலாம் பழக்கம் இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்கல்ல. ஸோ அப்படி பார்க்குறப்போ அமைச்சர் மாசு அவர்கள் கூட இவன் நெருக்கமாக இருந்தது, அவர் இவனுடைய வீட்டுக்கு போய் சாப்பிட்டது, அவன் கூட இவன் டிராவல் பண்ணது அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய இருந்திருக்கு. ஸோ இந்த விஷயம் அந்த அமைச்சர் லெவலுக்கு வந்து கசிஞ்சிருக்கு. அதாவது gnanasekaran ஐ என்கவுண்டர் பண்ணால் பிரச்சனை ரொம்ப சால்வ் ஆகிடும், இல்லைன்னா டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப கெட்ட பேர் வரும் அப்படின்னு police டிபார்ட்மெண்ட் நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் மாசு அந்த அமைச்சர் லெவலுக்கு வந்து அந்த விஷயம் லீக் ஆயிருக்கு. ஸோ அங்கேருந்து ஒரு உத்தரவு, gnanasekaran ஐ என்கவுண்டர் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு உத்தரவு. ஸோ அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை கைவிட்டிருக்காங்க காவல்துறை. ஸோ இந்த விஷயம் இப்போ அங்கங்கே லைட்டாக லீக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, சைதாப்பேட்டையோட அமைச்சர் எம்எல்ஏ மா சுப்பிரமணியம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இப்போ ஒரு பெரிய நெருக்கடி அப்படிங்கிறது உருவாயிருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, நேத்தி ஜனவரி 9ஆம் தேதி பொங்கல் சிறப்பு பரிசு அந்த பொருட்கள்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த விழா அப்படிங்கிறது சைதாப்பேட்டையில் நடக்குது. ஸோ அதுக்கு MK Stalin அவர்கள் வந்திருக்காங்க. பட் கூட பார்த்தோம் அப்படின்னா மா சுப்பிரமணியம் அவர்களை காணும். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சென்னையிலேயே அவங்க தொகுதின்னு மட்டும் கிடையாது, சென்னையில் எங்கே ஒரு முக்கியமான விழா நடக்குது அப்படின்னாலும் அங்கே MK ஸ்டாலினோ இல்லை உதயநிதியோ இல்லை கனிமொழியோ யாராவது கலந்துக்கிறாங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக சேகர் பாபு இருப்பாங்க, இல்லைன்னா மா சுப்பிரமணியம் இருப்பாங்க. பட் நேத்தி அவங்க தொகுதியில் நடந்த இந்த விழாவிலேயே அவங்க இல்லை. என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சைதாப்பேட்டை வந்து அவங்க தொகுதியாச்சா, ஸோ அங்கே வந்து இதை மாதிரி பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்குற அந்த விழா ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம், நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரை கூப்பிடுறதுக்காக மாசு அவர்கள் போயிருக்காங்க. பட் முதலமைச்சர் செம்ம கடுப்பில் இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த விஷயம் எல்லாம் மாசுவை சுற்றியே வர்றதுனால முதலமைச்சர் அவர்கள் வந்து செம்ம கடுப்பில் இருந்திருக்காங்க. அதாவது உங்க கூட தான் சுற்றி இருக்கான், எல்லாம் நடந்திருக்கு, இதுல வந்து மையப்புள்ளியா உங்களை பேசுறாங்க, கட்சிக்கு கெட்ட பேர் அப்படிங்கிற அளவுக்கு MK Stalin அவர்கள் வந்து இந்த விஷயத்துல கோவப்பட்டிருக்காங்க. கோவப்பட்டுட்டு இந்த ஃபங்க்ஷன் எங்க நடக்குது, சைதாப்பேட்டை எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் போய்க்கிறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நேத்தி ஃபங்க்ஷன்ல மாசு வந்து கூட இருந்து இதை அட்டன் பண்ணாம இருந்திருக்காங்க.
MK Stalin கண்டிச்சதுனால மாசு வந்து நேத்தி வந்து கொஞ்சம் ஓரம் கட்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினுமே இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் மாசு கூட கொஞ்சம் கடுகடுன்னு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா gnanasekaran வந்து நேரடியாக போயிட்டு உதயநிதி ஸ்டாலின் கூட நின்று போட்டோ எடுத்துட முடியாது. மாசு வழியாக தான் அவன் டிராவல் பண்ணி அங்கே உதயநிதி வரைக்கும் போயிட்டு போட்டோ எடுக்கிறான். ஸோ அதனால இந்த விஷயத்தை பத்தி இன்னும் உதயநிதி பேசவே இல்லை. நமக்கு தெரியும், பேசுனா ஏதாவது சின்னதா பேசினா கூட அது பெருசா அங்க மாறிடும் அப்படிங்கிறனால பேசாமலே இருக்காங்க. அப்படிங்கிறப்போ மாசுவால தான் அவன் வந்து நம்ம வரைக்கும் ரீச் பண்ணான் அப்படிங்கிற கோபம் இருக்கிறதுனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து மாசு கிட்ட வந்து கொஞ்சம் கடுகடுன்னு தான் இருக்காங்க, கொஞ்சம் கோபமா தான் இருக்காங்க. சொல்லப்போனா இந்த சூழல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாசுக்கு வந்து இந்த அமைச்சரவை மாற்றம் கூட நடக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த விஷயம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. பட் அடுத்ததா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ இந்த இவன் gnanasekaran இருக்கான்ல, காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அப்போ அவன் தப்பிச்சு ஓட ட்ரை பண்றான். அப்போ கை கால் முறியுது அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. ஸோ கை கால் முறிஞ்சு இத்தனை நாளா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு இருந்தான். அதனாலதான் அவனை விசாரிக்க கூட முடியாம இருந்தது. ஏன்னா அந்த முறிவுலாம் பெருசா இருந்ததுனால பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்திலாம் போனதுனால தான் எஸ்ஐடி கூட அவனை விசாரிக்காம இருந்தாங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணை விசாரிச்சாங்க, அவங்க தோழி, அவங்க குடும்பம் அப்படின்னு நிறைய பேரை விசாரிச்சாங்க. பட் இந்த ஞானசேகரனை வந்து விசாரிக்காம இருந்தாங்க. அதை பத்தி நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவன் ஹாஸ்பிட்டல் இருந்தா கூட என்ன போய் விசாரிக்க வேண்டியதானே இந்த எஸ்ஐடி டீம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பட் அதை மாதிரி ஒருத்தர் வந்து மெடிக்கலா ஃபிட்டா இல்லை அப்படின்னா அவர்கிட்ட விசாரணை அப்படிங்கிறது நடத்த முடியாது. இப்போ போய் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அவர் எனக்கு மயக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டார் அப்படின்னா நம்ம வந்து நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னா எழுப்பி கேட்க முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் இது வரைக்கும் எஸ்ஐடி வந்து இந்த ஞானசேகரன்ட்ட விசாரணை அப்படிங்கிறத நடத்தாம இருந்தாங்க. பட் இன்னைக்கு gnanasekaran வந்து ஃபிட்டாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் புழல் சிறைக்கு வந்து இந்த ஞானசேகரனை இப்போ காவல்துறை வந்து மாற்றிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன அப்படின்னா இந்த எஸ்ஐடி டீம் ஞானசேகரன்கிட்ட விசாரணை அப்படிங்கிறத தொடங்குவாங்க. அதுக்காக தான் நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சுற்றி இருக்க 100 பேர் 200 பேரை விசாரிச்சாலும் சரி, அவங்க சொல்ற தகவல்லாம் வேற இருக்கலாம். பட் இந்த ஞானசேகரனே விசாரிச்சா அப்பதானே அந்த உண்மை பின்னாடி என்ன இருக்கு, அந்த பூதத்தை அவன் தானே வெளிக்கொண்டு வருவான், அவனுக்கு தானே தெரியும். ஏன்னா ஒரு தனி நபர் யார் வேணாலும் எங்க வேணாலும் சொல்லுவாங்க, ஒரு தனி நபரால இத்தனை குற்றம் அப்படிங்கிறது பண்ண முடியாது. இத்தனை குற்றம் பண்ணிட்டு காவல்துறையிட்டேருந்து தப்பிச்சுட்டு ஒரு டான் மாதிரி வாழ முடியாது. ஸோ அவனுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரிய பின்புலமா இருந்து செயல்பட்டுருக்காங்க. அந்த துணிச்சல்ல தான் இவன் இவ்வளவு ஆட்டம் ஆடி இருக்கான் அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது. பட் யாரோட துணிச்சல், யார் பேக்கப் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ இப்போ இவன் புழல் சிறைக்கு போயிருக்கிறதுனால இந்த எஸ்ஐடி டீம் எவ்வளவோ இந்த கேஸை வந்து ஃபார்வர்டாக மூவ் பண்ணி நிறைய விஷயங்களை வெளில கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவனையும் விசாரிச்சாங்க அப்படின்னா அடுத்தடுத்து இந்த கேஸில் வந்து நிறைய விஷயங்கள் வெளியில தெரிய வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அது வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த gnanasekaranுக்கு எதுவும் நடந்துராம இருக்கணும். ஏன்னா இதை மாதிரி சூழல்ல ஒரு குற்றவாளி இருக்கான் அப்படின்னா அவனுக்கு பின்னாடி நிறைய தலைகள் இருக்கு அப்படின்னா அங்க பலிக்கடாவா ஒரு நபரை மாத்திடுவாங்க. யார் அரெஸ்ட் ஆகுறாங்களோ அவங்கள வந்து பலிக்கடாவா மாத்திட்டு மற்றவங்க எல்லாருமே தப்பிச்சிருவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த gnanasekaranஐ பலிக்கடா ஆக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். இவன் பலிக்கடா ஆகிறத பத்தி நமக்கு எந்த கவலையும் கிடையாது. பட் இவன் இல்லாம போயிட்டான் அப்படின்னா அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் ஒளிஞ்சிருக்குல்ல, அந்த கூட்டம் தப்பிச்சிரும். ஸோ அதனாலேயாவது இந்த gnanasekaranஐ வந்து கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். எஸ்ஐடி இவங்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். ஸோ பண்ணதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து இந்த கேஸில் என்ன மூமெண்ட்ஸ் இருக்குது, என்ன டெவலப்மெண்ட் கிடைக்குது அப்படிங்கிறது நடந்தது அப்படின்னா, இல்லை நமக்கு அந்த விஷயம் தெரிய வந்தது அப்படின்னா திரும்ப ஒரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதை மாதிரி விஷயங்கள் நம்ம சொசைட்டியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய கொடூரங்கள் இல்லை நல்ல விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம லைஃபை வந்து ஒரு பாசிட்டிவாக இல்லை ஒரு சேஃபாக கேரி பண்ணணும்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சில விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும்ல. ஸோ அதை மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கணும், நான் கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.